Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை நம்ம ஊற வச்சு சாப்பிட்டா அதில் இருக்கிற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு அரிசி சாதம் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட திருப்தியே இருக்கும். தினமும் சமைக்கிற அரிசியை எப்போவுமே ஊற வச்சு சமைக்கிற பழக்கம் தான் நம்ம முன்னோர்கள்லேருந்து அப்படியே தொன்று தொட்டு வருது. ஆனால் இப்போ நிறைய பேர் சமைக்க கூட நேரம் பத்தாமல் அரிசியை ஊற வைக்காமல் சமைக்கிறாங்க. அரிசியை ஊற வச்சு சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதாவது நீங்கள் அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரமாவது ஊற வச்சுட்டு நீங்கள் சமைக்கணும். இப்படி சமைச்சிங்க அப்படின்னா அரிசி சாதம் சாப்பிட்டாலும் சீக்கிரம் சுகர் லெவல் ஏறாமல் இருக்கும். ஏன்னா சில பேர் அரிசி சாதம் சாப்பிட்டா சுகர் ஏறும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குறிப்பிட்ட நேரம் அதை ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது அந்த சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அரிசியை தண்ணியில் ஊற வச்சு சமைக்கிறப்போ அதோட கெட்ட ஸ்டார்ச் வந்து நீக்கப்பட்டுட்டு சத்துக்கள் நல்லா உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அரிசியை ஊற வச்சு சமைக்கிறப்போ சாதம் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். சமைக்க ரொம்ப நேரமும் ஆகாது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்டவங்களும் செரிமானம் ஆகவும் ரொம்ப நேரம் எடுக்காது. அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்? அரிசியை ஊற வச்சு சாப்பிட்றது நல்லது தான். பட் ஆனால் ரொம்ப நேரம் நீங்கள் ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா அரிசியில் இருக்கிற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து அப்படியே தண்ணியில் கரைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் சமைச்ச சாதம் வந்து சீக்கிரம் நீத்து போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும்னு சொல்லலாம். அரிசியை அதிகபட்சமாக கால் மணி நேரம் டு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். அரிசியை ஊற வைக்கிறதுனால கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல் குறையும். இதனால் மெலடோனின் ஹார்மோன் வந்து தூண்டப்பட்டு நைட்டில் நல்ல தூக்கம் கிடைக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இனிமேட்டு இதுக்காக நம்ம டைம் எடுத்து கொஞ்சம் அரிசியை ஊற வச்சு சாப்பிட்டா நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.